மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிப்பு. Z பிரிவு பாதுகாப்பில் புல்லட் ப்ரூஃப் கார் சேர்ப்பு. காரணம் என்ன? இந்தியா பாகிஸ்தான் போரின் பதற்றம் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அவர் பயன்படுத்தும் Z பிரிவு பாதுகாப்பில் குண்டு துளைக்காத வாகனம் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. அந்த தேதியில் காஷ்மீரின் பல்ஹாம் பகுதியில் பாகிஸ்தான் சார்ந்த லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத குழுவின் மோதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து மத்திய அரசு பாகிஸ்தானுடன் முன்பிருந்த ராஜாங்க ஒப்பந்தங்களை ரத்து செய்தது. முக்கியமாக சிந்து நதி நீர் பாதுகாப்பு ஒப்பந்தம், வாகா அட்டாரி எல்லையின் மூடல், பாகிஸ்தானியர்களுக்கான விசா ரத்து உள்ளிட்ட கடும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் அரசு சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இந்தியாவுக்கான வான்வெளியையும் மூடியது. இதனைத் தொடர்ந்து பல்ஹாம் தாக்குதலுக்கு பதிலாக இந்திய ராணுவம் கடந்த புதன்கிழமை அதிகாலை ஆபரேஷன் சிந்தூர் என்னும் நடவடிக்கையை துவக்கியது. அதன்படி பாகிஸ்தானில் உள்ள லஷ்கர் இ தொய்பா, இந்தியன் முஜாஹிதீன், ஜெய்ஷ் இ முகமது போன்ற 9 தீவிரவாத முகாம்களை இலக்காக கொண்டு இந்திய ராணுவம் 9 இடங்களில் தாக்குதலை நடத்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் பதற்றம் கிட்டத்தட்ட உச்சத்திற்கு எட்டியது. இரு நாடுகளும் ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை அதிகரித்தன. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை அமெரிக்க அதிபர் டிரம்பின் தலையீட்டின் மூலம் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அறிவித்தன. இருந்தாலும் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகும் பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவின் எல்லையோர நகரங்களில் ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ந்தன. இதன் காரணமாக மீண்டும் பதற்றம் ஏற்பட்டது. இதனிடையே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு ஏற்கனவே Z பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த Z பிரிவு பாதுகாப்பு இந்திய நாட்டின் மிகவும் முக்கியமான தலைவர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு அளவாகும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் பதற்றம் மற்றும் அவ்வப்போது உயரும் சிறு தீவிரவாத சம்பவங்களின் காரணமாக அவரின் பாதுகாப்பு தற்போது மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சலுகைகளின்படி ஜெய்சங்கரின் பாதுகாப்பில் குண்டு துளைக்காத புல்லட் ப்ரூஃப் வாகனம் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் அதிக பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு பாதைகள் மிகுந்த இடங்களில் அவர் பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய ஆபத்துகளிலிருந்து அவரை காத்துக்கொள்ளும் திறன் கொண்டது. இத்தகைய வாகனங்களை பாதுகாப்பு அம்சங்களுக்காக தனிப்பட்ட ரகங்களில் வடிவமைத்து முக்கிய அரசியல்வாதிகளுக்கு வழங்குவது அவசியமாகிவிடுகிறது. பாகிஸ்தானுடன் ஏற்பட்டுள்ள பரபரப்பான போர் பதற்றம் தனிப்பட்ட அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பு அளவுகளை அதிகரிக்கவும் பயணத்திற்கு முன்னர் உள்ள சவால்களை புரிந்து கொள்ளவும் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.